kovai குண்டுவெடிப்பு சம்பவம் தொடர்பாக சமூக வலைதளங்களில் பதிவிட்ட பாஜக நிர்வாகியிடம் மூன்று மணி நேரம் விசாரணை. kovai குண்டுவெடிப்பு தொடர்பாக பிப்ரவரி பதினான்காம் தேதி சமூக வலைதளங்களில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு நடந்த குண்டுவெடிப்பு தொடர்பாகவும் kovai மன்னிக்காது என்ற ஹேஷ்டேக் ட்ரெண்டானது. இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்ட பாஜக மாநில தொழிற்பிரிவு துணைத் தலைவர் செல்வகுமார் மீது kovai மாநகர சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்திருந்தனர். இதுகுறித்த விசாரணைக்காக கடந்த பத்தொன்பதாம் தேதி செல்வகுமாருக்கு சைபர் கிரைம் போலீசார் சம்மன் அனுப்பியிருந்த நிலையில் இன்று செல்வகுமார் சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் ஆஜரானார். சுமார் மூன்று மணி நேரம் நடைபெற்ற போலீசாரின் விசாரணைக்கு பிறகு செல்வகுமார் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அதில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு கோவையில் நடந்த குண்டுவெடிப்பு சம்பவத்தின் பாதிப்பு தொடர்பாகவும் குண்டுவெடிப்பில் பலியானவர்களுக்கான புஷ்பாஞ்சலி நிகழ்ச்சி தொடர்பாகவும் இணையத்தில் kovai மன்னிக்காது என்ற ஹேஷ்டேகை ட்ரெண்ட் செய்ததாக தெரிவித்தார். மேலும் அவர் பேசுகையில்,
இப்போ நம்ம வந்து போன வாரம் வந்து பிப்ரவரி பதினாலு இருபத்தி ஆறாவது வருடமாக புஷ்பாஞ்சலி நிகழ்ச்சி நடந்துச்சு. ஆர்எஸ்புரம் டிபி ரோடு நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். தொண்ணூற்றி எட்டு குண்டு வெடிப்போட இருபத்தி ஆறாவது நினைவு நாள் வந்து ஆர்எஸ்புரத்தில் நடந்துச்சு. அந்த நிகழ்ச்சியை முன்னிட்டு நம்ம வந்து சமூக வலைதளத்தில் kovai மன்னிக்காது அப்படிங்கிற ஹேஷ்டாக் வந்து ஒரு ட்ரெண்டிங் பண்ணியிருந்தோம். அதோட நோக்கம் என்னென்னு பார்த்தோம்னா, kovai வந்து தொண்ணூற்றி எட்டு குண்டு வெடிப்பில் எப்படியெல்லாம் பாதிக்கப்பட்டது. அப்போ வந்து நமக்கு தெரியும் ஐம்பத்தெட்டு பேர் வந்து இங்கே பலியாயிருக்காங்க. இன்றைய தேதியில் கூட பார்த்தோன்னா இரநூறு பேர் வந்து நிரந்தரமாக ஊனமாகி அவர்களுடைய வாழ்க்கையை சம வாழ முடியாமல் தடுமாறிட்டு இருக்காங்க. அதன் பாதிப்பை வந்து மக்களுக்கு வந்து நினைவுபடுத்தும் விதமாக அந்த புஷ்பாஞ்சலி நிகழ்ச்சி ஒரு ஒரு வருடம் ஆர்எஸ்புரத்தில் நடக்குது. அந்த இந்த ஹேஷ்டாக் ரன்னிங்கில் வந்து பல்வேறு தகவல் வந்து பதிவு செஞ்சுருந்தாங்க. முக்கியமாக கோவையை சார்ந்த பொதுமக்களே வந்து நிறையா வீடியோக்களும் போட்டிருந்தாங்க. ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, நான் வந்து அந்த சம்பவம் நடந்தப்போ ஸ்டேஜில் வந்து நின்றுட்டு இருந்தேன். அந்த இடத்துல வந்து ஒருத்தனை பார்த்தேன். அவன் வந்து தலையில் வந்து பிஜேபி கொடி கட்டியிருந்தான். அவனை அரெஸ்ட் பண்ணி நான் விசாரிக்கும் போது அவன் என்ன சொன்னான்னா, சார் நீங்கள் என்னை பார்த்தீங்க, நான் தலையில் பிஜேபி கொடியும் இடுப்பில் வந்து பாம்பு கட்டியிருந்தேன், என்னால் வந்து அந்த இடத்துல வந்து பாம்பை வெடிக்க வைக்க முடியல, அதனால் வந்து அத்வானி தப்பிச்சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். அதே மாதிரி இன்னொரு இணையதளத்தில் வந்து ஒருத்தர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, தொண்ணூத்தாறில் வந்து ஜெயலலிதா அவர்கள் வந்து முதல்வராக இருக்கும் பொழுது உளவுத்துறை வந்து கோவைக்கு ஒரு வார்னிங் கொடுத்துருந்தாங்க. கோ கோவையில் வந்து நமக்கு வந்து இங்கே குண்டு வெடிப்பு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, kovai எல்லையோர பகுதிகளில் வந்து நீங்கள் வெடிமருந்து வருவதை தடுக்கணும் அப்படின்னா அங்கே வந்து நீங்கள் செக் போஸ்ட் போட்டு தடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்ததாகவும், அதன் அடிப்படையில் வந்து உடனடியாக அப்போதைய முதல்வர் ஜெயலலிதா அவர்களை வந்து நடவடிக்கை எடுத்து அவர்கள் ஆட்சி காலம் வரை kovai வந்து பாதுகாப்பாக வச்சுருந்ததாக சொல்லியிருந்தார். அதே சமயம் திமுக வந்து ஆட்சிக்கு வந்த உடனே கலைஞர் அவர்கள் வந்து முதல்வராக பதவியேற்ற பிறகு இந்த செக் போஸ்ட்லாம் எடுத்தெறிஞ்சிட்டாங்க. இந்த செக் போஸ்ட் எடுத்த உடனே கோவைக்கு வ வந்துகிட்டு இருந்த வந்து அந்த வெடிகுண்டு வெடிகுண்டு ம வெடி மருந்துகளை வந்து தாராளமாக வர ஆரம்பிச்சது. அதன் தொடர்ச்சியாக தான் தொண்ணூற்றி எட்டில் வந்து இருபத்தி ஆறு இடத்துல வந்து குண்டு வைக்கிறதுக்கு திட்டம் போட்டாங்க. அதில் வந்து பதினொன்று பன்னெண்டு நம்ம வெடிச்சதை வந்து நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இந்த பாதிப்பு வந்து முழுக்க முழுக்க அரசோட அலட்சியமும் அரசோட சிறுபான்மையின மக்களுக்கு வந்து ஆதரவு தரும் பொருட்டு தா ஆதரவு தரதா நினச்சிட்டு தீவிரவாதிகளுக்கு ஆதரவு கொடுத்தாங்க. அதே அரசு அதே திமுக இன்றைக்கி வந்து இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்தாலுமே நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பார்த்தோம்னா கோட்டை மேட்டில் சிலிண்டர் வந்து வெடித்து ஜமேசா முபின் அப்படிங்கிறத இறந்துட்டான். அதன் பிறகு வந்து நம்ம இந்த கா கையாளாகாத தமிழக காவல்துறை வந்து அந்த வழக்கில் விசாரணை தொடரலை. என்ஐஏ வந்து கையில் எடுத்து விசாரித்தாங்க. நம்ம ஒரு வாதம் முன்னர் கூட நம்ம பார்த்தோம் அப்படின்னா கோயம்புத்தூரில் வந்து ரைடு போச்சு. கோவை அரபிக் கல்லூரி தொடர்பான இடத்துல வந்து பத்துக்கும் மேற்பட்ட நபர்கள் கைது செய்யப்பட்டிருந்தாங்க. இவ்வளவு பாதிப்பு இருக்கிற சமயத்தில் இந்த அரசு அலட்சியமாக இருக்கக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்தில் நம்ம ட்ரெண்டிங் பண்ணோம். அதில் வேறு எந்த உள்நோக்கமும் கிடையாது. கோவை வந்து பாதுகாக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தில் நம்ம பண்ணோம். இப்போ விசாரணை என்னென்னு பார்த்தோன்னா, நீங்கள் வந்து மத கலவரத்தை தூண்டுறதுக்காக பதிவு பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற நோக்கத்தில் வந்து விசாரணை நடந்துச்சு. நான் என்ன சொன்னேன் அப்படின்னு, நமக்கு வந்து பல்வேறு இணையதளத்தில் இருந்த தகவல்களில் இருந்த செய்திகளை தொகுத்து தான் போட்டிருக்கிறோம். என்னோடய பதிவுகள் எதையுமே டெலீட் பண்ண கிடையாது. நீங்கள் போய் என்னோடய பதிவுகளை ஆரம்பம் முதலே பார்க்கலாம். எதுலேயுமே வந்து மத விரோதத்தை தூண்டும் விதமாகவோ மத கலவரத்தை தூண்டணும் அப்படிங்கிற நோக்கத்தில் எந்த பதிவுமே இருக்காது. எல்லாமே தீவிரவாத செயலை தண்டிக்கிற விதமாகவும், அரசு தொடர்ந்து அலட்சியமாக இருந்தால் இன்னொரு அசம்பாவிதம் நடந்தால் கோவை தாங்காது, அந்த நோக்கத்தில் தான் பதிவு போட்டிருக்கிறோம். அப்போ இப்போ வந்து இன்னொரு சன் டிவி சேனல் பார்த்தீங்க அப்படின்னா வெளி விடுதலை செய்யப்பட்ட தீவிரவாதிகள்கிட்ட போய் பேட்டி எடுத்து போட்டிருந்தாங்க. அது தவறு. அது வந்து நீங்கள் விளம்பரம் கொடுக்கறத வந்து இது போன்ற செயல்களை மீண்டும் ஊக்குவிக்கும், இது தவறு அப்படிங்கிற நோக்கத்தை தான் பதிவு பண்ணியிருந்தோம். முழுக்க முழுக்க ஒரு பாதுகாப்பு கருதி இது வந்து எந்த விதமான மத நோக்கம் இல்லாமல் தான் நம்ம போட்டிருந்தோம். விளக்கங்கள் அவங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் கொடுத்தோம். நம்ம வந்து எந்த நோக்கத்தில் போட்டீங்கன்னு கேட்டாங்க, உங்களுக்கு என்ன அக்கறைன்னு கேட்டாங்க. நான் வந்து இந்த குண்டுவெடிப்பு நடக்கும்போது பள்ளி மாணவனா இங்கே சிஎம்எஸ் பள்ளியில் கணபதியில் தான் படிச்சுட்டு இருந்தேன். நம்ம வந்து ரெகுலராக போகிற இடம் தான் ராஜராஜ டவர். பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஜெராக்ஸ் அப்போ இருந்து இருக்குது, மேலே கம்ப்யூட்டர் சென்டர் இருக்குது. இதெல்லாம் நம்ம ரெகுலராக போகிற இடம். ப்ரௌசிங் சென்டர்லாம் அங்கே இருக்குது. இது எல்லாமே வந்து நான் ரெகுலராக போகக்கூடிய இடங்கள். அந்த இடத்துல வந்து நம்ம ஒரு வேளை அந்த நாள் அங்கே இருந்திருந்தால் நம்ம இன்றைக்கி இந்த இடத்துல நின்று பேசிக்க மாட்டோம்னு நமக்கு தெரியாது, என்ன வேலை நடந்திருக்கலாம். அந்த நோக்கத்தில் என்னுடைய வந்து சொந்த அனுபவத்தை சொந்த வேதனையை நான் பதிவு பண்ணுறமே ஒழிய இதில் திட்டமிட்டு உள்நோக்கம் எதுவும் இல்லைங்கிறத எழுதி கொடுத்துருந்தேன். அவள் வந்து தேவைப்பட்டால் மீண்டும் விசாரணை கூப்பிடுவோம், அப்போது வரணும்னு சொன்னாங்க. நம்ம ஸ்டேட்மெண்ட் மட்டும் கொடுத்துட்டு இப்போ வெளியில் வந்திருக்கோம். வந்து அந்த எஃப்ஐஆர் காப்பி தரணும். இப்போ வரைக்கும் எனக்கு எஃப்ஐஆர் காப்பி வழங்கப்படவில்லை. எஃப்ஐஆர் காப்பி நம்ம கேட்டோம், நீங்கள் கோர்ட்டில் போட்டு எடுத்துங்கன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு வந்து இந்த சம்மன் மட்டும், இந்த ஒரு பேஜ் டாக்குமெண்ட் மட்டும்தான் இருக்குது. இந்த சம்மனில் வந்து எஃப்ஐஆர் நம்பர் மட்டும்தான் இருக்குது. என்ன எஃப்ஐஆர் தகவல் நம்மக்கிட்ட இல்லை. இல்லை விசாரணை பொறுத்த வரைக்கும் அவன் கேட்ட கேள்விக்கு பதில் சொன்னோம். சொல்கிற பதில் எழுத்துப்பூர்வமாக எழுதி தரசம் எழுதி கொடுத்து வந்திருக்கோம். மற்றபடி விசாரணை அதிகாரி எதுவுமே நம்மளை எந்த வகையிலும் வந்து அழுத்தம் கொடுக்கல. நமக்கு வந்து எனக்கு வந்து உள்நோக்கம் நமக்கு தெரியல. முழுக்க முழுக்க வந்து என்ன நோக்கி பண்ணாங்களான்னு தெரியாது. யாரோ ஒருத்தரை வந்து மிரட்டணும். இந்த வந்து நம்ம வந்து ஒரு பொதுவாகத்தான் கோவை நோக்கத்தில் தான் சொல்கிறோம். இதில் வந்து மத ரீதியோ அரசியல் காரணமோ கிடையாது. பாஜகனாலே வந்து ம இது வந்து நமக்கு வந்து நாலாவது வழக்குன்னு நினைக்கிறேன். முன்னாடி வந்து நம்ம ஸ்டாலின் அவர்கள் ஃபோட்டோவை வந்து அனுமதி இல்லாமல் பயன்படுத்தணும் அப்படின்னு ஒரு வழக்கு. ரெண்டாவது வழக்கு வந்து கோவையில் கஞ்சா புழக்கம் அதிகமாகிடுச்சுன்னு போட்டிருந்தோம், அதுக்கு ஒரு வழக்கு. மே கோவை மாநகராட்சியில் ஊழல் நடக்குதுன்னு போட்டிருந்தோம், அதுக்கு ஒரு வழக்கு. இது இந்த ஸ்டேஷனில் மட்டும் என் மேலே போடுற போகிற நாலாவது வழக்கு. இதுக்கு வந்து நம்ம தேர்தல் சம்மந்தமான தெரியாது, அதுவாக இருக்கலாம். அது வந்து நீங்கள் தான் கண்டுபிடிச்சி எனக்கு சொல்லணும். எனக்கு அது அது போன்ற தகவல் எதுவும் இல்லை. பொதுவாக வந்து கோவை வந்து நம்ம வளர்ச்சி பணிகள் எடுத்துட்டோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் வந்து கடைசியாக வந்து கோவையில் ஒரு ஆளுங்கட்சி எம்பி இருந்திருக்காரு. அதன் பிறகு இருந்த இருபத்தைந்து ஆண்டுகளை வந்து பாஜகவோ மற்ற ஆளுங்கட்சி எம்பியோ அங்கே வரல. கம்யூனிஸ்ட்டுக்கு வந்து மூணு தடவை ஓட்டு போட்டாங்க. இப்போ இருக்கிற கம்யூனிஸ்ட் எம்பி வந்து முழுக்க முழுக்க கோவையின் வளர்ச்சிக்கு எதிரானவர். அவர் வந்து நிறைய ரோடு வந்து மத்திய அரசு நிதி ஒதுக்கிய திட்டங்களுக்கு வந்து இடம் எடுக்கிறதுக்கு அனுமதிக்கிறது இல்லை. இவரால் வந்து கோவையோட வளர்ச்சி நின்று போயிருக்கு. கோவை விமான நிலையம் உட்பட பாலங்கள் உட்பட. அப்போ வந்து திரும்ப வந்து கோவை வளர்ச்சி அடையணும், கோவையில் வந்து தொழில் வளம் பெருகணும், வேலைவாய்ப்பு வரணும் அப்படின்னா மத்தியில் இருக்கிற ஆளுங்கட்சி உறுப்பினர் இங்கே வரணும் அப்படிங்கிற நோக்கத்தில் நம்ம செய்கிறோமே ஒழிய, இது இப்போ நமக்கு வந்து கட்சி என்ன பொறுப்பு கொடுத்தாலும் அதை வந்து செய்யறதுக்கு நம்ம வந்து ரெடியாக இருக்கிறோம்.
நீங்க போட்டியில ஏதாவது விருப்பம் தெரிவிச்சிருக்கீங்களா எப்படி? இந்த போஸ்டர் மூலமா தான்
அது பூத் கமிட்டி உறுப்பினர் இருந்தாலும் கூட வேறு எந்த பொறுப்பு கொடுத்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் கட்சி கொடுக்குற வேலையை செய்கிறது என்னோட கடமையை நான் பார்க்குறேன்.
இந்த போஸ்ட்.
கோவை வந்து முன்னெடுத்து தான் பண்ணுறோம். கோவை வளர்ச்சி பணிகளை வந்து எப்படி முன்னெடுத்து போகலாம், மக்களுக்கு வந்து அந்த மாதிரி விவாதம் வேணும். ஒரு கொலுசுக்கும் ஆயிரம் ரூபாய்க்கு நம்பி ஓட்டு போட்டாங்க அப்படின்னா இன்னும் நூறு ஆண்டுகள் போனாலும் கோவை இப்படியாக தான் இருக்கும். இதே மாதிரி தான் ஏர்போர்ட் இருக்காது, இதே மாதிரி ரோடு இருக்காது, இதே மாதிரி தண்ணி வசதி வராது, இதே மாதிரி ஊழல் நிலைக்குது. கோயம்புத்தூரில் எங்கே போனாலும் வந்து குப்பை தான் கொட்டி கிடக்குது. அது எல்லாம் மாறணும் அப்படின்னா மக்கள் சிந்திக்க வேண்டும். வளர்ச்சிக்கான கட்சி எது, வளர்ச்சிக்கான தலைவர் யார், வளர்ச்சிக்கான உறுப்பினர் யாருன்னு சிந்திக்கணும் அப்படின்னு நோக்கத்தில் அந்த சிந்தனை தூண்டு விதமாக தான் பண்ணுறோமோ இல்லையா, நோக்கத்தில் நம்ம ஓட்டல. கோவை வந்து வளர்ச்சி வரணும் அப்படிங்கிற கோவையை நோக்கி தான் நம்ம போகிறோம்.